Hi viewers, நான் உங்கள் Thozhi Suji. Welcome to my channel. இன்றைக்கு நம்ம யாழ்ப்பாணத்து பாரம்பரிய மிளகாய்த்தூள் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: milakaai 1 kilo, மல்லி 1 கிலோ, மிளகு 25 கிராம், சின்ன சீரகம் 100 கிராம், பெருஞ்சீரகம் 100 கிராம், வெந்தயம் 25 கிராம், மஞ்சள் கட்டை ஒரு 4 மஞ்சள் கட்டை போட்டால் காணும், அரிசி ஒரு பிடி அரிசி போட்டால் காணும். இது எதுக்குன்னா கறி வந்து அப்போ தான் திக்காக வரும். வறுத்து போடுங்க அரிசியையும், வறுத்து போடணும், வறுத்து போடுங்க அரிசியையும். அடுத்தது கருவேப்பிலை, ஒரு பிடி கருவேப்பிலை. சரி வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மிளகாயை கழுவி காய வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 2-3 முறை கழுவி நாங்கள் காய வைக்க போகிறோம். ஏன்னா இதில் சரியான டஸ்ட் இருக்கும். நீங்கள் கழுவாட்டி அந்த டஸ்டெல்லாம் அப்படியே நம்மளோட சாப்பாட்டில் கலந்துடும். அதான் நல்லா கழுவி காய வச்சு பிரிச்சிங்கன்னா ஹைஜீனிக்காக இருக்கும். அடுத்தது அதே மாதிரி மல்லியை நல்லா கழுவி கிளஞ்சி காய வைக்க போகிறோம். இதுலேயும் சரியான டஸ்ட் இருக்கும். நீங்கள் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட் இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு காய வைக்க போகிறோம். இப்போ நம்ம மல்லியை மிளகாயும் காய வச்சுருக்கிறோம். இது நல்லா வெயிலில் 3 நாள் காஞ்சதுன்னா நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரும் மிளகாய். அப்போ நல்லா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஒரு 3 நாள் நல்லா காயணும். இப்போ பாருங்கள், 3 நாளைக்கு பிறகு மிளகாய் நல்லா காஞ்சிட்டு இதை அப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சோம்னா வறுக்க நல்லா ஈஸியாக இருக்குது, நல்லா வறுபடும். அதனால் இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வைக்கிறோம். இப்போ நம்ம இப்படி கட் பண்ணதுக்கப்புறம் இதில் இருந்து விதைகளெல்லாம் வரும். அதை தனியாக எடுத்து இப்படி வைக்கணும். ஏன்னா சீரகம் அதோட போட்டு வறுக்கலாம். இதில் தான் காரத்தன்மை இருக்கும்.
பிள்ளைங்க நல்லா கழுவுங்க, இதில் டஸ்ட் இருக்கும். கழுவி ஒரு 10-20 நிமிஷம் உலர வச்சுட்டு பிறகு வறுக்கலாம்.
முதல்ல மல்லி வறுக்கலாம். மல்லி தான் முதல் போட்டு வறுக்கணும், மிளகாய் முதல் போட்டு வறுக்கக்கூடாது. ஏன்னா கருகிடும். அதனால் மல்லியை வறுத்துட்டு கொஞ்சம் வறுபட்டோன்னே மிளகாயை சேர்த்து வறுக்கலாம்.
இப்போ மல்லி வறுபட்டுட்டுது லைட்டாக. அதோட மிளகாயை சேர்த்து வறுக்கலாம். தனியாக வறுத்திங்கன்னா மிளகாய் கருத்திடும், அதனால தான் மல்லியோடு போட்டு வறுக்கிறோம். மிளகாய் மல்லியும் வறுபட்டுட்டு இப்போ இதை தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்தது மஞ்சள் கட்டை வறுக்கலாம். பெருஞ்சீரகம் 100 கிராம், மிளகு 25 கிராம், சின்ன சீரகம் 100 கிராம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுக்கணும். அடுத்தது வெந்தயம் 25 கிராம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்க, இதெல்லாம் நல்லா வறுபட்டு இந்த வெடித்து வருது சத்தம். இதோட இப்போ வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மிளகாய் விதையை சேர்த்து வறுக்க போகிறோம். இந்த மிளகாய் விதை ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் வறுக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிளகாயோட கொட்டுங்க. அடுத்தது அரிசியையும் வறுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் வருங்க. இப்போ நல்லா வறுபட்டுட்டுது. எல்லாத்தோடையும் இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
அடுத்தது கழுவி உலர வச்ச கருவேப்பிள்ளையை வறுக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு, வறுபட்டோன்னே இது வந்து ஒரு கருப்பு கலரில் மாறிடும். இப்போ இதையும் மிளகாயோட சேர்த்து கொட்டிட்டு திரிக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு கலகலன்னு இப்படி சத்தம் வருது. நல்லா காஞ்சி வறுபட்டுட்டுது. இப்போ திரிச்சிட்டு பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்து பாரம்பரிய மிளகாய்த்தூள் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.